Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம். பரிசுத்த வேதாகமத்தில் தாவீது, கர்த்தாவே, ராக்காலத்திலே உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கைக்கொள்ளுகிறேன், உமது நீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியில் எழுந்திருப்பேன் என்றார். கர்த்தர் அதை கேட்டு தாவீதை சுற்றிலும் நெருக்கிய எல்லா சத்துருக்களின் கையிலிருந்தும் தப்புவித்தார். பிரதான ஆசாரியனும் அவனோடே கூட இருந்த சதுசேயர்கள் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான். அதே போல பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும்போது அவனுக்காக சபையார் ஒருமனப்பட்டு ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். உடனே சிறைச்சாலையின் கதவுகள் தானாக திறந்தன, கட்டுக்கள் கழன்று விழுந்தன. மேலும் பேதுருவும் யோவானும் இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படியும் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படியும் அனுக்கிரகம் செய்தருளும் என்று ஜெபித்த போது அந்த இடம் அசைந்தது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைபட்டிருந்த போது சிறுமைப்படுத்தப்பட்டு கால்கள் கட்டப்பட்டு காயத்தோடு வேதனையோடு ஜெபித்தார்கள். பூமி அதிர்ந்தது, கதவுகள் திறந்தது, கட்டுக்கள் கழன்று போயிற்று. இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலும் சிறைச்சாலையில் இருக்கும் அனுபவம் போன்ற சூழ்நிலையில் இருக்கிறோமா? பிரச்சனைகளால் கட்டப்பட்டு இருக்கிறோமா? முன்னேற்றம் இல்லை, எல்லாமே கடைசியில் தோல்வியில் முடிகிறது. உண்மையாய் இருந்த எனக்கு அவமானமே பதிலாக கிடைத்தது. பொறாமைக்காரர்களும் துரோகிகளும் உடன் இருந்து புறங்கூறி மகிழ்ச்சி அடைகிறவர்கள் மத்தியில் ஏமாற்றத்தால் கண்களில் நீர் வழிய கண்மூடி தூங்க முடியாமல் வெற்றிக்கு வழி என்ன, விடுதலைக்கு வழி என்ன, முன்னேற்றத்திற்கு வழி என்ன, எப்போது முடியும் இந்த சோதனையும் வேதனையும் என்ற கேள்விகளால் இருதய பாரத்தோடு இருக்கிற நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவரை பற்றி கொண்டு வாழ்ந்த பேதுருவையும் பவுலையும் போல நாமும் ஜெபித்தால் நம்முடைய பிரச்சனையான கட்டுக்கள் கலன்று போகும். நம் முன்னேற்றத்திற்கு, நம்முடைய விடுதலைக்கு, நம்முடைய ஆசீர்வாதத்திற்கான கதவுகள் தானாக திறக்கும். நமக்கு முன்பாக செல்லவும் கரம் பிடித்து வழி நடத்தி செல்லவும் நமக்கும் ஒரு தூதன் வருவான். கர்த்தரால் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனின் சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆசீர்வாதத்தை எந்த துக்கமோ துயரமோ கவலையோ சத்துருவோ கெடுக்கவோ தடுக்கவோ பிடுங்கவோ முடியாது. எனவே இதை மனதில் கொண்டு நாம் பிரச்சனைகளை கண்டு, கட்டுக்களை கண்டு, சூழ்நிலைகளை கண்டு கலங்கி நிற்காமல் பாதி ராத்திரியிலே எழும்பி அல்லது தூங்காத இரவில் வேதத்தை தியானித்து கர்த்தருடைய நாமத்தை துதித்து பாடி ஊக்கத்தோடு ஜெபித்தால் சத்துருவை மட்டுமல்ல, அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே இந்த உலகத்தையே ஜெயிக்கலாம். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளையும் அடைக்கப்பட்ட அனுபவங்களையும் கண்டு மனம் துவளாமல், பயப்படாமல், வேதனைப்படாமல், தூங்காத இரவிலும் நடு ராத்திரியிலும் எழுந்து உம்முடைய நாமத்தை பாடி துதிக்கவும், யாக்கோபை போல இரவு முழுவதும் போராடி ஜெபிக்கவும், அன்னாளை போல எங்களுடைய மன கிளேசத்தை ஊற்றி ஜெபிக்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.